ஐசிசி இன்று வெளியிட்டுள்ள சிறந்த ஒருநாள் வீரர்களுக்கான தரவரிசையில் ரோஹித் சர்மா இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். எம்ஆர்எஃப் டயர்ஸ் ஐசிசி ஒருநாள் தரவரிசை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதில் பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசையில் இந்திய கேப்டன் விராட் கோலி எட்நூத்தி எண்பத்தி நாலு ரேட்டிங்குடன் முதலிடத்தில் உள்ளார். ஆசிய கோப்பை தொடருக்கு தலைமை தாங்கிய ரோஹித் சர்மா இரண்டு இடங்கள் முன்னேறி எட்நூத்தி நாற்பத்தி இரண்டு ரேட்டிங்குடன் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். ஆசிய கோப்பை தொடரில் ஐந்து ஆட்டங்களில் ரோஹித் சர்மா முன்னூத்தி பதினேழு ரன்கள் குவித்திருக்கிறார். இதில் ஒரு சதமும் இரண்டு அரை சதமும் அடங்கும். அவரது பேட்டிங் ஆவரேஜ் நூத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஆறு ஆகும். அதே போல் மற்றொரு தொடக்க வீரர் ஷிகார் தவான் நான்கு இடங்கள் முன்னேறி எட்நூத்தி இரண்டு என்ற ரேட்டிங்குடன் ஐந்தாவது இடம் பிடித்திருக்கிறார். ஆசிய கோப்பை தொடரில் இரண்டு சதங்களுடன் தவான் முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு ரன்கள் குவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் பந்து வீச்சாளர்கள் தரவரிசையில் இந்தியாவின் பும்ரா எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரேட்டிங்குடன் முதலிடத்திலும், ஆப்கானிஸ்தானின் ரஷித் கான் எழுநூத்தி எண்பத்தி எட்டு ரேட்டிங்குடன் இரண்டாம் இடத்திலும் உள்ளார். மேலும் இந்தியாவின் குல்தீப் யாதவ் மூன்று இடங்கள் முன்னேறி எழுநூறு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இதுதான் அவரது கெரியரில் சிறந்த தரநிலையாகும். ஆல்ரவுண்டர் தரவரிசையில் ரஷித் கான் முதலிடத்தில் உள்ளார்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சேரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.